அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான பணவசிய சூட்சமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் இதை நீங்கள் செய்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவதற்குள் உங்கள் கடன் தொல்லைகள், பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கும். முழு நம்பிக்கையோடு இந்த சூட்சமத்தை செய்யுங்க அன்பானவர்களே. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான, சாதகமான, ராசியான ஆண்டாக அமைய நாம் இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த குழுவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை உங்கள் வீட்டில் எளிமையாக எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தர போகிறேன். அதே மாதிரி பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற குழுவில் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓரு பணவசிய பரிகாரங்களையும் சூட்சமங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த இரண்டு குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விலை மதிப்பில்லாத ஒரு அற்புதமான பிரசாதம் வழங்க போகிறேன். இதனுடைய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. முழு விவரத்தை தரேன். இந்த இரண்டு குழுவில் எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறுங்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி பதினேழு புதன்கிழமை, ஆங்கில வருடத்தின் முதல் நாள், அதுவும் லக்ஷ்மி தேவிக்கு உகந்த, மகாவிஷ்ணுக்கு உகந்த புதன்கிழமை பிறக்கப் போகின்றது. இந்த புதன்கிழமையில் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் செய்யலாம், அல்லது இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி. இந்த ரெண்டு நேரத்துல தான் இந்த சூட்சமத்தை செய்யணும். புதன் ஹோரை இருக்குது இந்த ரெண்டு நேரத்திலையும். அன்று காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி. என்ன செய்யணும்? ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சை கலப்படம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வாங்க. அதுக்கு முன்னால் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து சுவாமியை வணங்கிட்டு இதை செய்யணும், சரிங்களா? வெளியே வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தூபதீபம் காட்டி நிலைவாசலை தொட்டு வணங்கிட்டு, நிலைவாசல் படி இருக்கும்ல, அந்த படியில் ஏதாவது ஒரு படியின் மையப்பகுதியில் அந்த மண் விளக்க வைங்க. அதுக்கு மேலே வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை, அது எந்த வெற்றிலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வெற்றிலை வைத்து அதன் நடுவே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைத்து பச்சை கற்பூரத்தை பற்ற வையுங்கள். பச்சை கற்பூரம் சிறிதளவு வைத்தால் போதும். நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். நிலைவாசல் படியில் ஏதாவது ஒரு படியில் மையப்பகுதியில் விளக்கு, அது மேலே வெற்றிலை, அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைத்து பற்ற வைத்து அந்த ஜோதியை முழு பக்தியோடு தரிசனம் செய்து உங்களது பிரார்த்தனையை வைக்கணும். தெய்வமே, இறைசக்தியே, எங்கள் குலதெய்வமே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களது எல்லா விதமான கடன் தொல்லையும் தீர வேண்டும், எங்களது எல்லா விதமான பண நெருக்கடியும் நீங்கி எங்கள் குடும்பத்தார் மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று அந்த ஜோதியை பார்த்து உங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு அந்த ஜோதி முழுமையாக எரிந்து முடிந்த பிறகு அந்த விளக்கை எடுத்து வீட்டுக்கு வெளியவே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் சுவாமி படத்தை முன்னால் நின்று சுவாமிகிட்டையும் உங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் சூட்சமம். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து அந்த விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணி வீட்டில் வச்சிருங்க. மற்றதெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த சூட்சமத்துக்கு எந்த விதமாக உங்களுக்கு பெருசாக செலவாகாது. ரொம்ப எளிய சூட்சமம். இந்த சூட்சமம் செய்தால் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். வருமானத்திற்காக அற்புதமான வாய்ப்புகளை பயன்படுத்தி ஆனந்தமாய் வாழுங்கள். இது போன்று உங்களுக்காக ஒவ்வொரு பரிகாரத்தையும் பார்த்து பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தற்பொழுது ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் என்ற ஒரு அற்புதமான தூளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். தினமும் காலையில வாசல் படி தெளிக்கிறீங்களா தண்ணீர், அந்த தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் இந்த தூளை கலந்து வாசல் தெளிங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ வீடு துடைப்பீங்க. வீடு துடைக்கும் தண்ணீர்ல இந்த தூள் இரண்டு ஸ்பூன் கலக்கணும். தொடர்ந்து இதை நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. உங்கள் குடும்பத்துக்கு தெய்வ வசியம் ஏற்படும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும், கெட்ட சக்தி வெளியே போயிடும். வெளியே இருந்து எவ்வளோ பெரிய கந்திருஷ்டி தோஷம் உங்கள் வீட்டை தாக்குனாலும் அந்த தோஷம் அண்டாது. தரித்திர நிலை மாறி உங்கள் குடும்பத்தில் ரொம்ப அற்புதமான தெய்வீக மனம் வீசும். அற்புதமான மூலிகைகளை இதில் கலந்து உள்ளேன். வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தந்துட்டு இருக்கேன். கால் கிலோ அரை கிலோ பாக்கெட்டில் கிடைக்கும். அதே போல அற்புதமான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த படைப்புகள் அத்துணையும் அடியேனே நேரடியாக தயாரித்து யாகசாலையில் வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தந்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகவும். இந்த பொருட்கள் விற்பனையின் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.